பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். எங்கள் பாக்கியலட்சுமி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ஈஸ்வரி எதையுமே கேட்காம இங்கே கோபி மேலே உள்ள பாசத்துலையும் ராதிகா மேலே உள்ள கோவத்துலையும் கோபி இனி என் கூட தான் இருப்பான்னு பாக்கியாவோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து கோபியை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லி கோபியை நல்லா ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஏற்கனவே ரொம்ப கோவமாக இருக்க பாக்கியா கிட்ட ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்கியா கோபியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு, இனி நாம தானே நல்லா பார்த்துக்கணும், கோபிக்கு தேவையான சாப்பாடெல்லாம் நீ தான் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இங்கே பாக்கியாவும், அத்தை வேற ஏதாவது உங்கள் பையனுக்கு நான் செய்ய வேண்டியது இருக்கா? மூணு வேளையும் சாப்பாடு செஞ்சு கொடுத்து உங்கள் பையன் கோபி ஆரோக்கியமாக இருக்கணும், இந்த குடும்பத்தை அவர் நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லி அவருக்கு எந்த பிரச்சனையும் செய்யாமல் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்ச நான் வேண்டான்னு சொல்லி உங்கள் பையன் கோபி ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போனதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சாத்த? உங்கள் பையன் மேலே உள்ள பாசத்தில் வேணும்னா நீங்கள் என்ன வேணாலும் கோபிக்கு செஞ்சு கொடுங்க, ஆனால் வீட்டுக்கு வந்த கோபிக்கு நான் எதுவும் செய்யவே மாட்டேன். எனக்கு உங்கள் பையன் கோபி இந்த வீட்டுக்கு வந்ததே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன், அவருக்கு நான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கணுமா? எனக்கு வேற வேலை நிறைய இருக்குத, வேணும்னா சமைச்சு கொடுங்க. அப்படி உங்களாலேயும் முடியலன்னா உங்கள் பையன் கோபியை ராதிகாவோட வீட்டுக்கு போக சொல்லுங்க, இங்கே அவர் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, புரியுதாத்த? ஆனால் கோபிக்கு இதை செஞ்சு கொடு அதை செஞ்சு கொடு, பக்கத்துல இருந்து நல்லபடியாக பார்த்துக்கோ, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு ஏதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் த, நான் ஒன்றும் பழைய பாக்கியா இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஜெனி ரொம்ப கோவமாக இங்கே பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, என்ன பாக்கியா ஆண்டி இதெல்லாம், இந்த கோபி அங்கிள் இங்கே வரதே நம்ம யாருக்கும் பிடிக்கல, அப்படி இருக்கும்போது இவங்க இப்படி உங்களை சமைச்சு கொடுக்க சொல்லிட்டு இருக்காங்க, இதுக்கு பேசாம கோபி அங்கிளை ராதிகா வீட்டுக்கு அனுப்பியிருந்தா அவங்க கோபி அங்கிளை நல்லபடியாக பார்த்துக்க மாட்டாங்களா என்ன? இத்தனை நாள் ராதிகா தான் முக்கியம்னு இங்கே கோபி அங்கிளும் அந்த வீட்டில் தானே இருந்தார், இப்போ என்ன புதுசாக ஈஸ்வரி பாட்டிக்கு இங்கே கோபி மேலே இவ்வளோ பாசம் வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் நம்மளை வேற கவனிக்க சொல்கிறாங்க, என்ன ஆர்த்தி எடுக்க சொல்கிறாங்க, உங்களை சமைச்சு கொடுக்க சொல்கிறாங்க, இதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லும்போது உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், ஆனால் கோபிக்கு உதவி செய்ய ஹாஸ்பிட்டலில் சேர்த்தது என்னவோ உண்மைதான், ஆனால் அதுக்காகலாம் கோபி பக்கத்துல இருந்தே என்னால் எந்த வேலையும் செஞ்சு கொடுக்க முடியாது, அப்படி செய்யணுன்ற அவசியமும் எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு இருக்காங்க. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு போன ராதிகா நடந்த எல்லாத்தையுமே கமலா கிட்ட சொல்ல உடனே கமலா ரொம்ப கோவமா, நீ தான் ராதிகா எல்லாத்தையுமே அந்த பாக்கியாவுக்கு விட்டு கொடுத்துட்டு இப்படி வாழ்க்கையும் இல்லாமல் வந்து நிற்கிற, உனக்காக நான் போய் பேசுகிறேன் அந்த ஈஸ்வரி கிட்ட, அதை எப்படி மாப்பிள்ளை பாக்கியாவோட வீட்டுக்கு போக முடியும், பாக்கியா வேண்டான்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு தானே உன்னை கல்யாணம் பண்ணியிருக்காரு, ஓ மேலே அக்கறையே இல்லாமல் அவங்க அம்மா வந்து கூப்பிட்ட உடனே போனால் இதெல்லாம் சரியே கிடையாது, நான் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க கமலா. அந்த சமயம் செல்வி பாக்கியா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, பாத்தீங்களாக்கா கோபி சாரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு கோபி சாருக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்கணும்னு உன் மாமியார் யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கமலா வரும்போது, அக்கா பாருக்கா ராதிகாவோட அம்மா வராங்க, ஏற்கனவே கோபி சார் இங்கே வந்ததால் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ நினச்சேன், பிரச்சனை தேடி வருதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்த கமலாவும் பாக்கியாவை கேள்வி கேட்குறாங்க. என்ன பாக்கியா இதெல்லாம், உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு கோபி மாப்பிள்ளையை இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்க? அப்போ ராதிகா அங்கே அழுதுட்டு இருக்கணும், நீங்கள் எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இந்த வீட்டில் மறுபடியும் சேர்ந்துட்டீங்க போலயே அப்படின்னு கேள்வி கேட்க உடனே பாக்கியா சொல்கிறாங்க, இந்த கேள்வியை நீங்கள் என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கும் கோபிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதனால தான் நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன். ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா கோபியோட அம்மா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட போய் கேளுங்க, ராதிகாவோட மாமியார் செஞ்ச வேலை இதெல்லாம், அவங்க கிட்ட போய் கேள்வி கேளுங்கன்னு சொல்ல அதுக்குடனே கமலாவும், பாக்கியா நீ பேசுகிற எதையும் நம்ப நான் தயாரா இல்லை, என்ன ஈஸ்வரி அம்மா மட்டும்தான் கோபி மேலே உள்ள அக்கறையில் இங்கே கூட்டிகிட்டு வந்ததா என்னை நம்ப வைக்கலான்னு பார்க்குறியா? நீயும் தானே கோபி மாப்பிள்ளைய ராதிகா கூட சந்தோஷமாக வாழ விடக்கூடாதுன்னுட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்த, நீ அப்படியெல்லாம் செய்யாமல் இருந்திருந்தாலே மாப்பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது, அவர் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போக வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. உன்னையே நம்பிட்டு இருந்த ராதிகாவை ஏமாத்திட்டு இப்படி கோபி மாப்பிள்ளைய உன் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து பக்கத்துலேயே இருந்து கவனிச்சிக்கணும்னு நினைக்கிறியே, உன்னெல்லாம் என்னன்னு சொல்றது? எனக்கு இப்போவே கோபி மாப்பிள்ளை என் வீட்டுக்கு வரணும், பக்கத்துல இருந்து கவனிக்க ராதிகா இருக்கும்போது கோபி மாப்பிள்ளை மேலே உங்களுக்கு என்ன பெரிய உரிமை வந்துருச்சு அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது அங்கே பாக்கியாவுக்கு அவ்வளோ கோபம் வருது. ஆனாலும் கமலா கிட்ட பேச பிடிக்காம ரொம்ப கோபமாக ஈஸ்வரியை கூப்பிடுறாங்க பாக்கியா. அத்தை வெளியில வாங்கத்த, உங்க பையன் தான் ரெஸ்ட் எடுக்கிறாருல, இங்க வந்து பதில் சொல்லுங்க, இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் எதுவும் பேச வேண்டிய அவசியமே இல்லத்த அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரியும் யாருக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. கமலாவும் நிற்கிறாங்க. கமலாவை பார்த்த உடனே ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன கமலா இங்கே வந்திருக்க, உன் பொண்ணு செஞ்ச பிரச்சனையெல்லாம் பத்தாதுன்னுட்டு நீ வீடு தேடி வேற வந்திருக்கியா, யாரை பார்க்க வந்த, உனக்கு என்ன உரிமை இருக்கு இங்கே வந்து கேள்வி கேட்கறதுக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈஸ்வரி இப்படி சொன்னதை கேட்ட உடனே கமலா சொல்றாங்க, ஆமா உங்க வீடு தேடி வரணும்னு எனக்கும் எந்த அவசியமும் இல்லை, எங்க வீட்டு மாப்பிள்ளைய நீங்க எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்க வச்சிருக்கீங்க? ஏன் ராதிகா இல்லையா பக்கத்துல இருந்து பாத்துக்கிறதுக்கு? ஏன் ஈஸ்வரி அம்மா உங்க வீட்டுக்காரருக்கு செய்ய வேண்டிய சடங்கு கூட இங்க கோபி மாப்பிள்ளை செய்யக்கூடாதுன்னு அந்த பேச்சு பேசுனீங்க. வந்த சொந்தக்காரங்க முன்னாடிலாம் இங்க ராதிகாவையும் கோபி மாப்பிள்ளையும் நிக்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறீங்க. அப்பெல்லாம் கோபி மாப்பிள்ளைய உங்களுக்கு மகனாவே தெரியல, செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் என் பையன்தான் செய்யணுன்ற உரிமையை கூட அவருக்கு தராம என்னெல்லாம் செஞ்சீங்க நீங்க? இப்போ என்னவோ ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி ராதிகாவையும் கோபி மாப்பிள்ளையும் பிரிக்கிறதுக்கு இப்படிலாம் செஞ்சிட்டு இருக்கீங்களே. என் பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், என் பொண்ணு ராதிகா சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தான் உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். முதல்ல மாப்பிள்ளைய எங்க வீட்டுக்கு அனுப்புங்க, அதான் நானும் இருக்கேன் ராதிகாவும் இருக்கோம், நாங்கள் பக்கத்துல இருந்து நல்லபடியாக கவனிச்சுப்போம். எங்களாலலாம் மாப்பிள்ளைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரவே இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு கமலா ரொம்ப கோவமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரிய. இங்கே உடனே செழியனும் இங்கே ராதிகாவோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, எதுக்காக தேவையில்லாமல் வந்து பிரச்சனை செய்கிறீங்க?
எங்கள் அப்பாவே அங்கே வர பிடிக்காம அப்பா ஒத்துக்க போய் தான் நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் உங்கள் ஒழுங்காக எங்கள் அப்பாவை கவனிச்சிருந்தா நாங்கள் எதுக்கு எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறோம்? அங்கே இருக்கும்போதும் அவருக்கு நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. எங்கள் கூட இருந்தால் தான் எங்கள் அப்பா ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பார். அதனால தான் கூட்டிகிட்டு வந்தோம். இங்கே வந்து தேவையில்லாமல் பேசாதீங்க. எங்கள் அம்மாவையும் பாட்டியவும் நீங்கள் ஒன்றும் கேள்வி கேட்க வேண்டாம், முதல்ல கிளம்பி போங்க அப்படின்னு செழியனும் திட்டுறாரு. இப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்க கமலா பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, பாக்கியா உன் பசங்களை ரொம்ப நல்லா வளர்த்துருக்க. அன்னைக்கு என்னடானா உன் பொண்ணு இனியா இங்கே கோபி மாப்பிள்ளைய பார்க்க வரேன்னு சொல்லி ராதிகாவோட வீட்டுக்கு வந்து ராதிகாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி பேசிட்டு போறா. இன்னைக்கு உன் பையன் என்னடானா இப்படி பேசிட்டு இருக்கான். நீ உன் பசங்களுக்கு சொல்லி புரிய வைக்க மாட்டியா? என்னதான் இப்படியெல்லாம் இருக்கீங்களோ தெரியல அப்படின்னு கமலா திட்டும்போது உடனே பாக்கியா சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேனே இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் கோபியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர நினைக்கவும் இல்லைன்னுட்டு. இங்கே கோபி ராதிகா கூட அந்த வீட்டில் தான் இருக்கணும் தான் நானும் ஆசைப்படுறேன். இங்கே ராதிகாவுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குன்னு எனக்கும் தெரியும். நான் தான் கோபியை பிரிஞ்சு இத்தனை நாள் கோபியை பார்க்க கூட வராமல் என் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு இதெல்லாம் புரியலையா? இங்கே ராதிகா கூட தான் கோபி வாழணும்னு ஆசைப்படுறேன். ராதிகா வீட்டுக்கு தான் கோபியை அனுப்பணும்னு நான் எவ்வளவோ பேசினேன். அதை ராதிகாவும் புரிஞ்சிக்கல, நீங்களும் புரிஞ்சிக்கல. இதுக்கு மேலே என்னால் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் எங்கள் அத்தைக்கிட்டேயே பேசிக்கோங்க. இந்த பிரச்சனையில் என்னை என்கிட்ட எதுவுமே நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு பாக்கியா சொல்லிடுறாங்க. உடனே இனியாவும், ஆமாம் பாட்டி, முதல்ல இவங்களை இங்கேருந்து அனுப்புங்க. இவங்க எதுக்கு தேவையில்லாமல் அப்பாவை தேடி வராங்க? அப்பாவுக்கே அங்கே போக விருப்பம் இல்லை. அங்கே இவங்க ரெண்டு பேரும் அப்பாவை நல்லா பார்த்துக்காம இருக்க போய் தானே அப்பா இனிமேல் சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னா அம்மா கூட போனாதான் முடியும்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க மேலே நம்பிக்கையே இல்லை அப்பாவுக்கு. அப்படி இருக்கும்போது ராதிகா வீட்டுக்கெல்லாம் அப்பாவை அனுப்ப முடியாது பாட்டி, முதல்ல ராதிகாவோட அம்மாவை இங்கேருந்து போக சொல்லுங்க அப்படின்னு இனியா எப்பயும் போல் இங்கே யார் பேச்சையும் கேட்காம கமலாவை பற்றி பேசுகிறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் கமலா, என்னவோ உன் பொண்ணுக்கு என் பையன் கோபி மேலே ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி பேசுறியே. அப்படி இருந்திருந்தா என் பையன் கோபி முதல்ல ராதிகாவுக்கு தானே ஃபோன் பண்ணா, அவனுக்கு முடியலன்னு கொஞ்சமாவது யோசனை செய்யாமல் அவன் செஞ்ச ஃபோனையும் எடுக்காமல் கோபி மேலே கொஞ்சம் கூட அக்கறையும் பொறுப்பும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் இருந்துட்டு இப்போ என்னவோ நல்லா பக்கத்துல இருந்து பார்த்து போன்னு சொல்கிறீங்க. உங்களை நம்பி எப்படி என் பையனை அனுப்ப முடியும்? அதெல்லாம் அனுப்பவே முடியாது. நீங்கள் வந்து பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் பையனே வந்தாலும் ராதிகா வீட்டுக்கு வரமாட்டேன்னு தான் சொல்வான். ஏன்னா இந்த குடும்பத்தோட அருமை இங்கே கோபிக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. கோபிக்கு அந்த ராதிகாவை விட அவனோட பசங்க தான் முக்கியம். இந்த பாக்கியா வீட்டில் தான் இனி கோபி இருப்பான். நான் கோபியை எங்கேயும் அனுப்பவே மாட்டேன். நீ உன் வேலையை பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு தான் முடிவை சொல்லிட்டு உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்கியா உள்ளவா முதல்ல, இவங்க கிட்டலாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்களால தான் நம்ம குடும்பம் சந்தோஷமே இல்லாமல் இருந்தது.
என் பையன் கோபியை இந்த குடும்பத்துலேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போய் இந்த கமலா அவள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம குடும்பத்தை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காங்க இவங்க. இவங்க கிட்டலாம் பேச வேண்டிய அவசியமும் இல்லை, இவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. உள்ளே வராதிங்க, உள்ளே வா பாக்கியா அப்படின்னு சொல்லி பாக்கியாவை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க ஈஸ்வரி. இது எல்லாத்தையுமே பார்த்த கமலாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என் பொண்ணு இதனால தான் அங்கே ஈஸ்வரி கிட்ட போய் பேச வேண்டாம், பேசியும் எந்த பிரயோஜனமும் இல்லை, இனி கோபி நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டாருன்னு சொல்லியிருக்கா போல, இதை நான் இப்படியே விட போகிறதில்ல அப்படின்ற கோவத்தில் நல்லா ஈஸ்வரி கிட்ட கேள்வி கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க இங்கே கமலா. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே ராதிகா கோபி இப்படி என் மேலே உள்ள நம்பிக்கை இல்லாமல் தான் அம்மா தான் முக்கியம், தான் பசங்க தான் முக்கியம்னு இந்த பாக்கியாவோட வீட்டுக்கு போயிட்டாரே, நான் பாக்கியாவையும் ரொம்ப நம்பியிருந்தேன், எப்படியாவது கோபியை என் வீட்டுக்கே அனுப்பிடுவாங்க, கோபி கிட்ட மன்னிப்பு கேட்டு கோபியை நல்லபடியாக பார்த்துக்கணும், பக்கத்துல இருந்து நல்லா கவனிச்சுக்கணும் அப்படின்லாம் நினச்சேனே. ஆனால் இந்த கோபியும் என்னை நம்பலை, கோபியோட அம்மா கோபியோட மனசை மாற்றி பாக்கியாவோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்களே, மயுவுக்கு நான் என்ன சொல்கிறது, மயு கூட நான் தனியாகவே இருந்திருக்கலாம், மயு இங்கே கோபி வருவாருன்னு அவ்வளோ ஆசையாக இருந்தா, ஆனால் கோபி இனி இந்த வீட்டுக்கு வரவே மாட்டாருன்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுதுட்ருக்காங்க. நான் கோபியை கல்யாணம் செஞ்சிருக்கவே கூடாது, பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னால் என் பொண்ணு என்னுடைய பொண்ணு மையுவும் இவ்வளோ மனசு வேதனைப்படுறாளே அப்படின்ற மாதிரி யோசித்து அழுதுட்ருக்குறாங்க ராதிகா. அந்த சமயம் கமலா அங்கே போயிட்டு ராதிகாவை பார்த்துட்டு, நீ ஏன் ராதிகா அழுகிற, நீ இங்கே அழுதுட்ருக்க, ஆனால் அந்த கோபி அங்கே நல்லா ரெஸ்ட் எடுத்துட்ருக்காரு, கோபிக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் பார்த்து பார்த்து செய்வோம், இனி கோபி உங்கள் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டார், உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கையே இல்லைன்னு அந்த ஈஸ்வரி அம்மாவும் பாக்கியாவும் அந்த பேச்சு பேசுகிறாங்க. இத்தனை நாள் பாக்கியாவை நம்பாதன்னு சொல்லியும் நீ என் பேச்சை கேட்கவே இல்லை. பாக்கியா ஈஸ்வரி அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் திட்டம் போட்டு தான் மாப்பிள்ளைய அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க, இது கூட தெரியாமல் எல்லாரையும் நம்பிட்டு இருக்கியே ராதிகா அப்படின்னு கமலா பேசும்போது இங்கே ராதிகாவும், அம்மா இதுக்கு தாம்மா சொன்னேன், அங்கே நீ போகாத, உன்னை எல்லாரும் அவமானப்படுத்தி அனுப்புவாங்கன்னுட்டு, நீ ஏம்மா பாக்கியாவோட வீட்டுக்கு போனேன்னு கேட்க, சும்மா இரு ராதிகா, உன் வாழ்க்கைக்காக நான் தான் ஏதாவது செஞ்சாகணும், நான் எதுக்கு இதை அப்படியே சும்மா விடணும், மாப்பிள்ளைக்கு பிரச்சனைனா அதை நம்ம தான் கவனிக்கணுமே தவிர்த்து பாக்கியாவுக்கு எந்த உரிமையும் இல்லை, பாக்கியாவோட வீட்டுக்கு போக மாப்பிள்ளைக்கும் எந்த உரிமையும் இல்லை, அவங்களோட பசங்க பார்க்கணும், பசங்களை பார்க்கணுன்னா கூட மாப்பிள்ளை போய் பார்த்துட்டு வந்திருக்கலாம், இல்லை அவங்க அம்மாவை பார்க்கணும் பேசணுன்னா கூட இங்கே வர வச்சு எல்லாம் பேசலாம் பார்க்கலாம். ஆனால் இப்படி போய் பாக்கியா வீட்டில் இருக்கிறதெல்லாம் தப்புன்னு மாப்பிள்ளைக்கு நாம தான் புரிய வைக்கணும், அப்போ தான் இந்த ஈஸ்வரி அம்மாவுக்கும் ஒரு சரியான பாடத்தை புகட்ட முடியும் அப்படின்னு கமலா சொல்லிட்டு ஒரு முடிவெடுக்கிறாங்க. Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அழுதுட்டு இருந்த ராதிகாவுக்கு ஆறுதல் சொன்ன கமலா, நீ அழுதுட்டு இருக்காத ராதிகா, இப்போ நான் சொல்ல போகிறத நல்லா கேட்டுக்கோ, இப்படியே அழுதுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, பேசாம அந்த ஈஸ்வரி மேலையும் பாக்கியா மேலையும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். என்ன கல்யாணம் பண்ண கோபி மறுபடியும் டிவோர்ஸ் பண்ண பாக்கியா தான் வேணும்னு அவங்க வீட்டில் போய் இருக்காருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்போம். இதில் மாப்பிள்ளையோட மனசை அந்த ஈஸ்வரி அம்மா தான் மாற்றினாங்கன்னு சொல்லுவோம். கண்டிப்பாக போலீஸ் போய் விசாரிக்கட்டும். மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்தே ஆகணும். அவங்க விருப்பப்பட்டபடியெல்லாம் அந்த பாக்கியாவோட வீட்டில் கோபி மாப்பிள்ளை இருக்கக்கூடாது. இப்படியே இந்த பிரச்சனையை பெருசாக்காம நம்மளும் அமைதியாக இருந்தோன்னு வையி, அப்புறம் உன் வாழ்க்கைக்கு நீயே ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி ஆயிடக்கூடாது. இங்கே மயுவும் நீயும் கோபி மாப்பிள்ளையை தானே நம்பியிருக்கீங்க. நான் தானே உங்கள் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன். அதனால் என் சொல் பேச்சை கேட்டு அந்த ஈஸ்வரி அம்மா மேலே இங்கே பாக்கியா மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி கோபி ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்து தான் ஆகணும். கோபி ராதிகாவை ஏமாத்திடக்கூடாதுன்றதுக்காக இங்கே வந்து எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டு இங்கே வந்து ராதிகாவும் கமலாவும் போலீஸ்கிட்ட போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்லி ஈஸ்வரி மேலேயும் பாக்கியா மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே போலீஸும் பாக்கியா வீட்டுக்கு போகிறாங்க என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்காக. அந்த சமயம் ஈஸ்வரி இங்கே கோபிக்கு தேவையான சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து கோபியை நல்லபடியாக கவனிச்சிட்டு இருக்காங்க. உடனே கோபி சொல்லி பேசிட்டு இருக்காரு, அம்மா நீங்கள் என் கூட இருக்கிறதுனால தான் எனக்கு ரொம்ப தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குமா. இப்படி என் பசங்க கூட உங்கள் கூட பேசி எவ்வளோ நாளாகுது. நீங்கள் என் மேலே கோவப்பட்டு என்னை ஏற்றுக்காமலே இருந்துருவீங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்து ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போனதுக்கப்புறமாவும் நீங்கள் மனசு மாறி இருக்கிறதுனால நடந்தது எல்லாமே நல்லதுக்குன்னு தாம்மா தோணுது. ஆனால் பாக்கியா தான் இன்னும் என் மேலே கோவமாக இருக்கா. ஆனால் எனக்கு பாக்கியா மேலே கொஞ்சம் கூட கோவம் இல்லை. என் இனிமேல் பாக்கியாவுக்கு என்னால் எந்த பிரச்சனையுமே வராதுமா அப்படின்னு பாக்கியாவை ரொம்பவே புகழ்ந்து பேசிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத இங்கே ஈஸ்வரிக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது அங்கே ராதிகா, கமலா, போலீஸ்னு எல்லாருமே பாக்கியாவோட வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. அந்த சமயம் ஃபோன் பேசிக்கிட்டே வெளியில் போன இனியா போலீஸ் கூட ராதிகா வந்திருக்கிறத பார்த்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ராதிகா எதுக்காக இங்கே வந்திருக்காங்க, அதுவும் போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்காங்களே, என்ன ஏதுன்னு தெரியலையேன்னுட்டு ரொம்ப பதட்டமாக உள்ளே போயிட்டு இங்கே ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, பாட்டி அந்த ராதிகாவும் அவங்க அம்மான்னுட்டு போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, எதுக்குன்னு தெரியல பாட்டின்னு சொல்ல ஈஸ்வரி சொல்கிறாங்க, வேற எதுக்கா இருக்கும், என் பையன் கோபி இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்காம மறுபடியும் கோபியை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் செய்கிறாங்க போல. நான் சும்மா விட மாட்டேன் இனியா, நீ பயப்படாத, பாட்டி இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒவ்வொருத்தராக வெளியில் போகிறாங்க. உடனே பாக்கியா செல்வி கிட்ட சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்து தானே கோபியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டான்னு சொன்னோம். ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இந்த கோபி வந்ததுக்கப்புறமா ராதிகாவோட அம்மா வந்து திட்டிட்டு போனாங்க. இப்போ ராதிகா ராதிகாவோட அம்மா போலீஸோட வேற வந்திருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியல. இந்த ஈஸ்வரி, எங்கள் அத்தை ஈஸ்வரிக்கு தான் எதுவுமே செய்கிறதெல்லாம் தப்புன்னு தோணலைன்னா இந்த கோபியும் இப்படி இந்த வீட்டில் வந்து இருக்கிறதுக்கு அவருக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லை போல அப்படின்னு கோபியவும் ஈஸ்வரியவும் திட்டிக்கிட்டே அங்கே பாக்கியாவும் வெளியில் போய் பார்க்க வந்த போலீஸ் ஈஸ்வரியை பார்த்து கேட்குறாங்க, யாருங்க ஈஸ்வரி, யார் இங்கே பாக்கியா, ஆமாம் கோபி எங்க அப்படின்னு கேட்க உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, மேடம் கோபி என் பையன்தான், அவனுக்கு இப்போ தான் மேடம் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லேருந்து பெரிய பிரச்சனையிலேருந்து வீட்டுக்கே வந்திருக்கான். அவன் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கான் மேடம். என்னன்னாலும் என்கிட்ட சொல்லுங்கள். என் பையன் ரொம்ப பாவம் மேடம், அவன் இப்போ தான் ரெஸ்ட் எடுக்கிறான், அவனை நீங்கள் கூப்பிட வேண்டாமேன்னு சொல்ல, ஆமாம் இங்கே உங்கள் பையனை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் உங்கள் பையன் ராதிகாவை கல்யாணம் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த பாக்கியாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. என்ன உரிமையில் நீங்கள் எப்போ பார்த்தாலும் இந்த கோபியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கே நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன்னு சொல்லி இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க? ராதிகாவுக்கு இல்லாத உரிமை தான் உங்களுக்கு இருக்குதா என்ன? நீங்கள்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு தானே ராதிகாவை கல்யாணம் பண்ணியிருக்காரு. இப்போ என்ன புதுசாக பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க? ராதிகாவும் கோபியும் சந்தோஷமாக வாழக்கூடாதுன்றதுக்காக ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கலான்னு பார்க்குறீங்களா? அவங்க அப்படி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பதில் சொல்லுங்க அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட கேள்வி கேட்குறாங்க போலீஸ். உடனே கமலா அழுதுகிட்டே, மேடம் இந்த ஈஸ்வரி அம்மாவை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க, எல்லா பிரச்சனைக்குமே காரணம் இவங்க தான். எங்கள் வீட்டு மாப்பிள்ளையோட மனசை மாற்றி மறுபடியும் அவங்க வீட்லேயே கூட்டிகிட்டு வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறோன்ற பேரில் இங்கேயே இருக்க வைக்கலான்னு பார்க்குறாங்க. என் பொண்ணும் என் பேத்தியும் அங்கே அழுதுட்டு இருக்காங்க. நீங்கள் தான் வந்து என் மாப்பிள்ளையை எங்கள் வீட்டுக்கு வர வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ராதிகாவுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லி எப்போல்லாம் நானும் ராதிகாவும் இங்கே மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்தாலும் அந்த பேச்சு பேசி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதான் இந்த பாக்கியாவை டிவோர்ஸ் பண்ணதுக்கப்புறமா என் மாப்பிள்ளை எதுக்காக இங்கே வராருன்னு நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மேலே உள்ள கோவத்தில் கமலா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இங்கே உடனே இனியா கிட்ட கேட்குறாங்க கோபி, என்னம்மா நடக்குது வெளியில், ரொம்ப சத்தமாக இருக்குதேன்னு கேட்க, அப்பா நீங்கள் பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருங்கப்பா, பாட்டி பார்த்துப்பாங்க. அந்த ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அதனால தான்ப்பா என்ன ஏதுன்னு தெரியல, என்ன தான் வெளியில் வர வேண்டாம்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது இங்கே ராதிகாவும் அழுதுகிட்டே சொல்கிறாங்க, மேடம் நான் கோபிக்காக தான் என்னுடைய எல்லா உதவியும் நான் செஞ்சிட்டு இருந்தேன். கோபி தான் வேணும்னு அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு என் மாமியாரே இப்படி திட்டம் போட்டு தான் செஞ்சிட்ருக்காங்க. கோபியை என் வீட்டுக்கு அனுப்ப சொல்லுங்கள், நான் அவரை நல்லா பார்த்துக்கிறேன். நான் ஆஃபீஸ்க்கு கூட போகாமல் கோபியை பக்கத்துல இருந்தே நல்லா கவனிச்சுக்கிறேன். ஆனால் என்னை நம்ப விடாமல் கோபியை இப்படி மனசை மாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் நான் இங்கேருந்து கிளம்பணுன்னா கோபி வந்தால் தான் நான் என் வீட்டுக்கே போவேன் அப்படின்னு ஒரு பக்கம் ராதிகா ரொம்ப பிடிவாதமாக அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரியும், இவளை நம்பாதீங்க மேடம், என் பையனுக்கு பிரச்சனைன்னு உடனே இந்த ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். ஆனால் ராதிகா ஃபோன் எடுக்காமல் இருக்க போய் என் பையனுக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கும். இப்போ என் பையன் கண் முழிச்சு எல்லார்கிட்டையும் சந்தோஷமாக பேசுகிறான்னா அதுக்கு காரணம் என் மருமக பாக்கியா தான். என் பையன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் இந்த ராதிகா அவ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறா போல. என் பையன் கோபியை யாரையும் நம்பி நான் அதுவும் இந்த ராதிகா வீட்டுக்கு அனுப்ப தயாராகவே இல்லை. அந்த வீட்டில் என் பையன் சந்தோஷமாகவும் இல்லை, நிம்மதியாகவும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா பாக்கியா வீட்டில் இருந்தால் மட்டும்தான், அதுவும் நான் என் பையன் கூட இருந்தால் தான் அவன் சந்தோஷமாக இருப்பான். இந்த ராதிகாவெல்லாம் நம்பி கோபி அனுப்ப முடியாது. வேணும்னா கோபிக்கிட்டே கேளுங்க, கோபி இந்த வீட்டில் இருக்க தான் விருப்பப்படுறான் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இதை கேட்ட ராதிகா ரொம்பவே அழுகுறாங்க. மேடம் இவங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான். கோபி கண்டிப்பாக என் மேலே உள்ள பாசத்தில் என் வீட்டுக்கு வரணும்னு தான் நினச்சிருப்பாரு. ஆனால் இவங்க எல்லாரும் பேசி கோபியோட மனசை மாற்றி என்னையும் கோபியும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்தே எங்கள் அத்தைக்கு நான் வந்து கோபியை கல்யாணம் பண்ணது சுத்தமாக பிடிக்கல. ஒவ்வொரு பிரச்சனையாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி கோபியை இந்த வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சுப்பாங்க. ஏன்னா நான் அப்போ தான் கோபியை பிரிஞ்சு இருப்பேன், ரெண்டு பேரையும் பிரிச்சிடலான்னு நினச்சி. ஆனால் நான் என்ன மேடம் செய்கிறது, இப்போ தான் எனக்கு தெரியுது கோபியை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னுட்டு. இப்போ நான் இந்த வீ இங்கேருந்து கிளம்பணுன்னா கோபியை என் கூட அனுப்புனா மட்டும்தான் நான் இங்கேருந்து கிளம்புவேன். அப்படி இல்லைன்னா கோபி எங்கே இருக்காரோ அங்கே தான் மேடம் நானும் இருப்பேன். பேசாமல் நானும் பாக்கியா வீட்லேயே இருந்துடுறேன் அப்படின்னு இங்கே ராதிகா தான் முடிவை சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி ரொம்ப கோவமாக பேசிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த போலீஸும் கொஞ்சம் எல்லாரும் அமைதியாக இருக்கிறீங்களா, என்னம்மா நடக்குதுங்க? என்ன தான் கோபிக்கு பெரிய பிரச்சனையாகவே இருந்தாலும் அவருக்கு இப்போ முடியலனாலும் பொண்டாட்டி தினமாக பக்கத்துலேருந்து பார்த்துக்கணும். அவங்க மனைவி பார்த்துக்க தயாராக இருக்கும்போது நீங்கள் ஏமா உங்கள் பையனை இந்த வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வைக்கணும்? ராதிகாவும் அவங்க அம்மா கமலாவும் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ராதிகாவையும் கோபியும் பிரிக்கிறதுக்கு நீங்கள் ஒவ்வொரு வேலையாக செய்கிறீங்கன்னுட்டு, நீங்கள் நிறைய பிரச்சனை செய்கிறீங்கன்னு இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் யார் எப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போவே உங்கள் பையனை ராதிகாவோட வீட்டுக்கு அனுப்பலைன்னா அப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் இருக்க முடியாது, நான் உங்களை கூட்டிகிட்டு போக வேண்டியதாக போயிடும். கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்கம்மா. அதாவது உங்கள் பையன் ஆசைப்பட்டு தானே இந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நீங்கள் இப்படி செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. அதுவும் பாக்கியாவை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு அவங்க வீட்லேயே வந்து இருக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்புன்னு முதல்ல உங்கள் பையனை நீங்கள் வந்து இவங்க வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க போலீஸ். உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை இப்படியெல்லாம் பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தான் உங்கள் பையனை இங்கே கூட்டிகிட்டு வர வேண்டான்னு சொன்னேன். உங்கள் பையன் இங்கே வந்தாலே எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாமல் ஆயிடுது. பாக்கிய என்னைக்கு என்னை விட்டுட்டு இந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போனாரோ கோபி, அன்னையிலேருந்து தான் நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தேன். மறுபடியும் பார்த்தீங்கல்ல, நீங்கள் எடுத்த முடிவால் வீடு தேடி போலீஸ் வந்திருக்காங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் வேற கேள்வி கேட்க தானே செய்வாங்க. முதல்ல கோபியை ராதிகா வீட்டுக்கு அனுப்பிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், என்னை என் வேலையை பார்க்க விடுங்க. எப்போ பார்த்தாலும் என் பையன்தான் முக்கியம்னு சொல்லி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையால் நாங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது. அப்படி உங்கள் பையனை நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேசாமல் ராதிகாவோட வீட்டில் போய் இருங்கத்த. அதை நான் இனியாவுக்கும் செழியனுக்கும் சேர்த்து தான் அத்தை சொல்கிறேன். ஆனால் கோபி இங்கே இருக்கக்கூடாது. கோபியால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, பார்த்துக்கோங்க. இப்போவே நான் சொல்லிட்டேன், கோபியை உடனே ராதிகாவோட வீட்டுக்கு அனுப்பியே ஆகணும். ராதிகா சொல்கிறத கேட்டிங்கல்ல, கோபி எங்கே இருப்பாங்களோ அங்கே தான் ராதிகாவும் இருப்பாங்களாம். ஏற்கனவே இங்கே கோபிக்கு என்னால் எதுவும் செய்ய முடியாது, உதவி செய்ய மாட்டேன்னு சொல்கிறேன். இதில் ராதிகாவும் நம்ம வீட்டுக்கு வந்தால் சரிப்பட்டு வராதுத்த. நீங்கள் எடுத்த முடிவால் நான் எந்த பிரச்சனையும் சமாளிக்க முடியாது. முதல்ல நீங்கள் எடுத்த முடிவெல்லாம் தப்புன்னு உணர்ந்து செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்குற மாதிரி இங்கே கோபியை முதல்ல ராதிகாவோட வீட்டுக்கு நீங்கள் அனுப்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லைன்னு சொல்ல உடனே போலீஸ் சொல்கிறாங்க, என்னம்மா இவ்வளோ நேரம் யோசிக்கிறீங்க, உங்கள் பையன்தான் முக்கியம், பாக்கியாவோட வீட்டில் வச்சு தான் நான் நல்லபடியாக பார்த்துப்பேன் நினச்சிங்கன்னா ராதிகாவும் அவங்க வீட்டுக்காரங்க கூட பாக்கியா வீட்டில் தான் இருப்பாங்க, அதுக்கும் நீங்கள் ஒத்துக்கணும். இப்படி உங்கள் கோபியவும் ராதிகாவையும் பிரிக்கிறதுக்கெலாம் நீங்கள் திட்டம் போட்டிங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். ஏன்னா கோபியோட ஒய்ஃப் ராதிகா தான், அவங்க உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னா நாங்கள் அதுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும், புரியுதா அப்படின்னு சொல்ல இங்கே ஈஸ்வரிக்கு என்ன செய்யனே தெரியல. பேசாமல் கோபியை ராதிகா வீட்டுக்கே அனுப்பியிருக்கலாம் போலயே. இங்கே போலீஸ் வந்து அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்க்குறாங்க, ரொம்ப அவமானமாக இருக்கே, இந்த ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் என்னை என் பையன் கூட நிம்மதியாக அந்த பாக்கியா வீட்டில் இருக்க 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 விட மாட்டாங்க போலயே அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு கண் கலங்கிக்கிட்டே யோசிக்கிறாங்க. என்ன செய்யன்னு தெரியல. கோபி இப்போ ராதிகாவோட வீட்டுக்கு போயிட்டா என் பையனை என்னால் பார்க்க முடியாதே, அதுக்கப்புறம் நான் என்ன செய்ய முடியும், என் பையனுக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா இந்த ராதிகாவை நம்பியும் அந்த ராதிகா வீட்டுக்கு கோபியை அனுப்ப முடியாது. பேசாமல் நாம் இப்போ சரியான முடிவெடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு, இல்லை மேடம் இங்கே என் பையன் கோபி நான் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணும், ராதிகாவை நம்பிலாம் அனுப்ப முடியாதே அப்படின்னு சொல்ல உடனே ராதிகா சொல்கிறாங்க, வேற வழி இல்லை, என் வீட்டுக்காரர் கோபி பாக்கியா வீட்டில் தான் இருப்பாருன்னா எனக்கும் அதுதான் வீடு, நான் கோபி கூட இதே வீட்டில் தான் இருப்பேன், நான் என் வீட்டுக்கு போக மாட்டேன். அம்மா என் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கம்மா, நானும் பாக்கியா வீட்டிலே இருந்துடுறேன், இவங்க என்ன செஞ்சிடுறாங்கன்னு நான் பார்க்குறேம்மா. என்னை மீறி இங்கே கோபியோட மனசை மாற்றி என்னையும் இங்கே வந்து ர என்னையும் கோபியவும் பிரிக்கணும்னு இந்த ஈஸ்வரியோ இல்லை பாக்கியாவோ நினச்சா நான் யாரையும் சும்மா விட மாட்டேன். மேடம் நான் இப்போ சொல்கிறேன் மேடம், நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், அப்படி இல்லைன்னா கோபியை என் கூட அனுப்பி வைக்க சொல்லுங்கள், இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு ராதிகா ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி இங்கே கோபி கண்டிப்பாக ராதிகாவோட வீட்டுக்கு போகக்கூடாது, அங்கே அவங்க சமைச்சு தர மாட்டாங்க, என் பையனை கவனிக்க மாட்டாங்க, இந்த ராதிகா மேலேயும் ராதிகா அம்மா மேலேயும் நம்பிக்கையே இல்லைன்னு சொல்ல போயிட்டு வேற வழி இல்லாமல் ராதிகா அவங்க பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு ரொம்ப உரிமையோட கோபி கூட நான் இந்த வீட்டில் தான் வாழ்வேன், என்னையும் கோபியவும் பிரிக்க உங்கள் யாராலையும் முடியாதுன்னு சொல்லிட்டு பாக்கியாவோட வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக வந்து கோபிக்காக அங்கே வந்துடுறாங்க. இதை பார்த்த பாக்கியாவால் தாங்க முடியல. அத்தை போதுமா அத்தை, இதை தானே ஆசைப்பட்டீங்க, உங்கள் மருமகளும் உங்கள் மகனும் என் வீட்டில் வந்து இருக்கணுன்றதுக்காக தான் நீங்கள் திட்டம் போட்டிருக்கீங்க அப்படி தானே, அப்போ என்னை பற்றி யோசிக்க மாட்டீங்க, நான் பேசினது எதையுமே நீங்கள் கண்டுக்காமல் இங்கே உங்கள் பையனை கூட்டிகிட்டு வர போயிட்டு கோபியால் அடுத்த பிரச்சனை, இந்த ராதிகா என் வீட்டில் வந்து இருக்காங்க, இவங்க எல்லாத்துக்கும் நான் சம்பாதிச்சு சமைச்சு வேற கொடுக்கணும் இல்லத்த, இதுக்கு தானே ஆசைப்பட்டிருக்கீங்க, உங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அத்தை, உங்கள் பையனையும் உங்களையும் முதல்ல இந்த வீட்டில் நான் வந்து விட்டுருக்கவே கூடாது, வெளியில் போங்கன்னு அன்னைக்கே அனுப்பியிருந்தா இந்த ராதிகா இங்கே வந்திருக்க மாட்டாங்கல்ல, எனக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும் த அப்படின்னு ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாங்க பாக்கியா. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே ராதிகா பாக்கியாவையும் ஈஸ்வரியவும் பார்த்து முறைச்சிக்கிட்டே என்னையும் கோபியவும் பிரிக்கணும்னு நினச்சிங்கல்ல, இனி நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டேன், இனிதான் என்னை பற்றி நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க போகிறீங்க, நான் கோபியை யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது, கோபி என்னோட வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, என்ன அத்தை எப்படியும் நான் அமைதியாகவே இருந்துருவேன், இங்கே கோபியை என் கூட சேர விடாமல் செஞ்சிடலாம், இங்கே கோபி இந்த வீட்டில் தான் இருக்கணுன்ற மாதிரிலாம் பேசுனீங்கல்ல, நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், ஏதாவது பிரச்சனை செஞ்சு என்ன இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் இருக்க முடியாது, போலீஸை உடனே வர வச்சு உங்களை இந்த வீட்டில் இருக்க விடாமல் நீங்கள் போலீஸ் கூடயே போக வேண்டிய நிலமை வந்துடும். அதனால் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், கோபியை நான் கவனிச்சுப்பேன். இதுக்கு தான் சொன்னேன் கோபியை என் வீட்டுக்கு அனுப்பி வைங்க, நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் வேண்டான்னுட்டு. நீங்கள் பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிங்க, அதனால தான் உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. என்னோட வாழ்க்கையில் நீங்கள் என்றைக்கும் தலையிடாதீங்க, புரியுதா ஈஸ்வரியத்தை அப்படின்னு சொல்லி முறைச்சிக்கிட்டே அங்கே வந்து உள்ளே போயிடுறாங்க ராதிகா. இதை பார்த்த உடனே பாக்கியா சொல்கிறாங்க, பாத்தியா செல்வி, இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த இனியா, செழியன், ஈஸ்வரியத்தைன்னு எல்லாரும் என் பேச்சை கேட்காம கோபியை என் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வர போயிட்டு இங்கே போலீஸை கூட்டிகிட்டு வந்து இந்த ராதிகாவும் என் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இவங்களால இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல அப்படின்னு ஈஸ்வரி மேலே இருக்கிற கோவத்தில் இங்கே ஈஸ்வரியவும் கோபியவும் ரொம்பவே கோவமாக வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது கோபியை முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் நாம இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்லி ரொம்ப கோவத்தில் இருக்காங்க பாக்கியா.